சார், நீங்க உங்களுடைய கருத்து தவறுன்னு சொல்லிட்டு பெரியார் இயக்கங்கள் இன்றைக்கு போராட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க. காவல்துறை ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறைகள் குவிக்கப்பட்டிருக்காங்க. இப்படியான ஒரு பதட்டம் தேவைதானா?
இல்லை, என்னுடைய கருத்துல என்ன எதுக்கு? என் கருத்து தவறுனா பெரியார் கருத்து தான் தவறு. நான் புதுசா ஒரு கருத்தை சொல்லல, அவர் சொன்னதை பேசுனதை எடுத்து பேசுறோம். அதுல என்ன தவறாயிருது? பெரியார் பேசின கருத்துக்களை நாங்க எடுத்து பேசுறோம்.
கேமரா
அதுல எது தவறுனா அது எனக்கு பெரியார் தான் பொறுப்பேற்கணும். நான் கேட்கறதுல இந்த கருத்து தப்பு, இந்த கருத்து தப்பு அப்படிதானே சொல்லணும். நீங்க தப்பு தப்பு தவறு தவறுனா எது தவறுன்னு சொல்லணும், எது தவறுன்னு சொல்லணும். வேற
நீங்க கூறுவதற்கு ஆதாரங்கள் இருக்கான்னு கேக்குறாங்க.
ஆதாரமே
அது நீங்க ஆதாரங்க உங்களுக்கு எதுக்கு? நீங்க தான் வழக்கு போட்டிருக்கீங்கல்ல, கேட்பாங்கல்ல, அப்ப காட்டுவோம்ல, அப்ப எதை வச்சு பேசணும் என்னங்கிறத சொல்லுவோம்ல.
நேருக்கு நேர் விவாதத்துக்கு தயாரான்னு கேக்குறாங்க சார். திருமுருகன் காந்தி வந்து விவாதத்துக்கு
நான் தான் கேட்கிறேன், திருமுருகன் காந்திக்கு நான் ஏன் தயார்? என் தம்பி தங்கச்சிகள் இருக்கிறாங்க, அவங்கள கூப்பிட்டு பேச சொல்லுங்க. நீங்க உங்க திருமுருகன் காந்தி பேசாததா? பெரியாரே அதிகமாக விமர்சிச்சது திமுக தான் பேசியிருக்காரு, அதுக்கு என்ன பதில் இருக்கு சொல்லுங்க. உங்க பெரியார் மேல உங்க உங்க பெரியார் மேல அடி விழுந்தவன்னா இங்க பிரபாகரன் பொய்ன்னு வேற.
ஈரோடு இடைத்தேர்தலை நிறை.
நீ அதான் மோதுறதுன்னு ஆயிடுச்சே, பெரியாரா பிரபாகரன். நான் மோதிரண்டி தானே பூரா குறுக்க வரேன் போறேன். எங்க அண்ணன் தம்பி மாமச்சின்னு சித்தப்பன் பெரியப்பனா இருக்கிறனால கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது. மெயின் மெயின் பிரான்ச்சே பேசாம இருக்குல்ல, ஹோல்சேல் டீலரே பேசாம இருக்காப்ல. நீங்க பெட்டி கடைக்காரங்க இவ்வளவு துள்ளி வாரீங்க, பிரான்ச் ஆபீஸ் ஏன் இவ்வளவு பேசுறீங்க? நீங்க மெயின் ஆளை வர சொல்லுங்க, எங்க ஐயா வீரமணியை பேச சொல்லுங்க. நான் ஒவ்வொன்றா எடுத்து வச்சு இதே மாதிரி ஊடகத்துல அல்லது பொதுக்கூட்டத்துல பேசுறேன். அதுக்கு நீங்க பதில் பேசினாலும் சரி, என்னோட இல்ல அண்ணன் சுபவீரபாண்டியன் எங்க அப்பா மணியரசனோட பேசின மாதிரி ரெண்டு மேசையை போடுங்க, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க, நீங்க கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
யார் யார் தகுதியான நபர் நினைக்கிறீங்க? உங்களோட விவாதத்துக்கு யார் தகுதியான நபர் நினைக்கிறீங்க?
அதுல யாரு இருக்கிற மாதிரி தெரியலையே, இருக்கிற மாதிரி இருந்தா விவாதத்துக்குள்ள வந்திருப்பாங்க. அவதூறு அவதூறு அவதூறை தவிர வேற ஏதாவது இருக்கா? அவதூறை தவிர இந்த கொளத்தூர் மணிங்கிறவரு நான் மதிக்கிற ஒரு பெரியவர், பெரிய மனுஷன், அண்ணங்கிறத தவிர வேற மூத்தவருங்கிறத தவிர வேற வார்த்தை சொல்ல. ஆனால் நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி பேரை வாங்குறதுக்கு சோவன் ஐயா குருமூர்த்தி ஐயன் கூட்டிட்டு போய் காலில் விழுந்து அதுவும் சீப்பா ஆதித்தனார் சிவந்தி ஆதித்தனார்கிட்ட போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்றீல. இதெல்லாம் ஒரு வாயை திறந்தா பொய்யை தவிர அந்த திராவிட புரட்டு புழுகர்கள் என்ன பேசிருக்கீங்க? நாம் தமிழருங்க கட்சி என் தாத்தனோட இது, தமிழ் தந்தையுடையது, ஒவ்வொரு தமிழனுக்கும் உரிமையுடையது. அந்த பெயரை நான் தமிழன் நான் தமிழர்னு பேர் வைக்கிறதுக்கு யார்கிட்ட போய் வாங்கணும்?